Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த தினத்துடைய ராசி பலன் அப்படிங்கிற தேதி கிழமையும் கிழமையில் இருக்கக்கூடிய சிறப்பையும் சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பர் மாதத்துடைய முப்பதாம் தேதி. நாளை நாள் இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப முக்கியமான நாளாக கருதப்படுது. காரணம் என்னன்னா, நாளை நாள் தமிழ் மாதத்தில் வந்திருக்கக்கூடிய சிறப்பு நாள் தான். நாளை நாள் தமிழ் மாதத்தில் ஆறாவது மாதமான குரோதி ஆண்டுடைய புரட்டாசியுடைய பதினாலாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாரத்துடைய முதல் நாளான திங்கக்கிழமை. நாளைய இந்த திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது, சர்வ சக்தி வாய்ந்த ஒரு திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான திங்கக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரதோஷமானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த பிரதோஷம் சாதாரணமாக வரக்கூடிய பிரதோஷம் கிடையாது. நாளை நாள் வரக்கூடிய இந்த பிரதோஷம் சிவபெருமானுக்குரிய சோமவார நாளில் வந்திருக்கக்கூடிய சோமவாதி பிரதோஷம். அதே போல் நாளைய இந்த பிரதோஷத்தில் இன்னொரு ஒரு முக்கியமான சிறப்பும் இருக்குது. நாளை நாள் இன்னொரு சிறப்பு என்னன்னா, மாத சிவராத்திரியானது வந்திருக்கு. நாளை நாள் வந்திருக்கக்கூடிய இந்த ரெண்டுமே வந்து ரொம்ப சிறப்பான சிவபெருமானுக்கு உரிய நாட்கள். நாளை நாள் சிவ வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பு. அதுவும் மாலை நேரத்தில் பிரதோஷ பூஜையில் கலந்துக்கிறது ரொம்ப சிறப்பு. பிரதோஷ பூஜையில் கலந்து சிவபெருமானுடைய அருளை பெறணும் என்று குறிப்பிடப்படுது. நாளை ஒரு நாள் பிரதோஷ வழிபாட்டில் நீங்கள் கலந்தீங்கன்னா உங்களுடைய சாபங்கள் அத்தனை நீங்கும் என்று சொல்லப்படுது. அதனால நாளை நாள் பிரதோஷ வழிபாடு அனைவருமே செய்து பயன்பெறுங்க. நாளை நாளுடைய சிறப்பு இதுதான் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. நாளைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்து அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறுங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இப்போ இந்த வீடியோவில் தினசரி ராசி பலனில் தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற பலனை ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு நாளைய வாரத்துடைய முதல் நாள் திங்கக்கிழமை அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கிளியராக ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. வாங்க உங்களுக்கான பலனை பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை நபர்களுக்கும் மனதளவில் ஒரு விதமான தைரியமானது பிறக்கும். ஏன்னா நாளை நாள் உங்களுக்கு கிரகங்கள் ரொம்ப சாதகமாகவே அமைஞ்சிருக்கு. அதன் காரணமாக நாளை நாள் நீங்கள் தொட்ட காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு ஜெயமாகும். மனதில் ஆட்டோமேட்டிக்காக ஒரு தைரியமானது பிறக்கும். அந்த தைரியத்துக்கேற்ப நாளை நாள் செயல்படணும். அதுதான் நாளை நாள் ரொம்ப முக்கியம். நாளை நாள் அந்த மாதிரி தைரியமாக உங்களுக்கு எல்லா வேலைகளும் நடந்தேறும்னா நீங்கள் நாளை நாள் தைரியமாக செயல்படலாம். அப்புறம் தந்தை வழியில் நாளை நாள் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். தாராளமாக உங்களுக்கு உதவிகள் வேணும்னா உங்கள் தந்தைகள் கிட்ட கேட்கலாம். நிச்சயமாக உங்களுக்கு எல்லா உதவிகளும் வந்து கிடைக்கும். நாளை நாள் தந்தைகளுக்கும் உங்களுக்கும் இடையே நெருக்கமான ஒரு பாண்டிங் உருவாகும். அதனால் தந்தை வழியில் உதவிகள் தாராளமாக கேட்கலாம். அப்புறம் உயர் அதிகாரிகள் வந்து நாளை நாள் உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க. அதனால் உயர் அதிகாரிகள் கிட்ட நாளை நாள் மனவிட்டு பேசலாம். நாளை நாள் மனவிட்டு பேசும்போது உங்களுக்கான ஆதரவு நிறைய கிடைத்து மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். நாளை நாள் மகிழ்ச்சியான ஒரு நாள் என்று கூட சொல்லலாம். அப்புறம் திட்டமிடாத சில செலவுகளால் நெருக்கடி ஏற்படும். அதனால எந்த ஒரு செலவையும் நாளை நாள் பிளான் பண்ணிக்கோங்க. தேவையானது தேவையற்றது அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. அப்படி நாளை நாள் நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நெருக்கடிகள் ஏற்படுவதிலிருந்து தப்பிக்கலாம். அப்புறம் சிக்கனமாக செலவு செய்தீங்கன்னா சேமிப்பை மேம்படுத்திக்கலாம். அதனால நாளை ஒரு நாள் சிக்கனமாக செலவு செய்கிறத பார்த்துக்குங்க. சிக்கனங்கிறது நாம் கஞ்சத்தனங்கிறது நினச்சிக்க கூடாது, அது நல்லது அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கணும். அப்புறம் வியாபார ரீதியான செயல்களில் நாளை நாள் அனுபவமானது அதிகரிக்கும். ஸோ வியாபார ரீதியான செயல்களில் நாளை நாள் ரொம்ப ஒரு இதோட செயல்படணும். அப்புறம் வெளியூர் தொடர்புகள் நாளை நாள் உங்களுக்கு அதிகம் ஏற்படும். அதன் மூலம் உங்களுக்கு மேன்மையானது ஏற்படும். ஸோ நாளை நாளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஆதரவு நிறைந்த ஒரு நாள் என்று கூட சொல்லலாங்க. நாளைய இந்த முக்கியமான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நாளை நாள் அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நாலு, அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா உதவிகள் கிடைக்கும். பூரட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா நெருக்கடி ஏற்படும். அதே உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா மேன்மை உண்டாகும். இப்படி நட்சத்திர வாரியாகவும் நாளை நாள் திங்கட்கிழமை உங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணினதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப தனுசு ராசிக்காரங்க நாளை ஒரு நாள் நடந்து பலனடைங்க. அடுத்ததாக தனுசு ராசியை தொடர்ந்து மீத இருக்கக்கூடிய இணைய பதினோரு ராசிகளுக்கும் தினசரி ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கு. மீத இருக்கக்கூடிய இணைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. வாங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேச ராசி. குழந்தைகளுடைய கல்வி சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். வெளியூரில் இருந்த மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். சக ஊழியர்கள் ஆதரவு மேம்படும். தள்ளிப்போன சில வேலைகள் நிறைவேறும். புதிய பொருட்கள் சேர்க்கையானது ஏற்படும். மறைமுக திறமைகள் வெளிப்படும். மனதளவில் புதிய நம்பிக்கை உண்டாகும். திறமைகள் வெளிப்படக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி. கடன் தொடர்பான சிந்தனை ஏற்பட்டு நீங்கும். உத்தியோகத்தில் திறமைகள் வெளிப்படும். வங்கி சம்பந்தமான காரியங்கள் நிறைவேறும். கால்நடை பணிகளில் மேன்மை ஏற்படும். கல்வியில் இருந்து வந்து தடுமாற்றம் மறையும். அரசு வழியில் சாதகமான செய்தி கிடைக்கும். வீட்டின மனதிற்கு பிடித்த விதத்தில் மாற்றி அமைக்கணும். உங்களுக்கு தன நிறைந்த நாளுங்க.
நெக்ஸ்ட் மிதுன ராசி. எதையும் சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவம் ஏற்படும். பூர்வீக வீட்டை விரிவுபடுத்துவதற்கு முயற்சி மேம்படும். வெளியூர் பயணங்களில் அனுபவம் கிடைக்கும். குழந்தைகளால் மதிப்பு அதிகரிக்கும். நவீன பொருட்களை வாங்கி மகிழும். செயல்பாடுகளிலிருந்து வந்து சோர்வு குறையும். மற்றவர்களுக்காக சில செலவுகளை செய்து மகிழ்வீங்க. நாளை நாள் உங்களுக்கு தேர்ச்சி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கடகராசி. குடும்ப பெரியவர்களுடைய ஆதரவு கிடைக்கும். தொழில் ரீதியான பயணங்களை அனுகூலமான பலன் கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களிடம் சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். வாக்குறுதி அளிப்பதை தவிர்க்கிறது நல்லது. புதிய வீடு கட்டுவது தொடர்பான எண்ணம் மேம்படும். உங்களுக்கு செலவுகள் நிறைந்த நாள் என்று சொல்லலாங்க. நெக்ஸ்ட் சிம்மராசி. மற்றவர்களை எதிர்பார்த்து முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கணும். வாகன பயணங்கள் போது விவேகம் வேண்டும். மறைமுகமான விமர்சனங்கள் தோன்றி மறையும். எதிலும் திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. பழைய நினைவுகள் மூலம் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். உடனிருப்பவர்களோட அனுசரித்து செல்லணும். உங்களுக்கு ஓய்வு நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கன்னிராசி. பழைய வாடிக்கையாளர்களுடைய ஆதரவு கிடைக்கும். ஆரோக்கிய தொடர்பான விரயங்கள் ஏற்படும். எதிர்பாராத செலவுகளால் கையிருப்பு குறையும். உறவினர்களிடையே இருந்து வந்த சலசலப்பு குறையும். இறை வழிபாட்டில் ஆர்வமானது ஏற்படும். பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு பிறக்கும். பொறுமை வேண்டிய ஒரு நாளுங்க. நெக்ஸ்ட் துளாராசி. தைரியமாக சில முடிவுகள் எடுக்கணும். அரசால் அனுகூலமானது ஏற்படும். எதிலும் துடிப்போடு செயல்படணும். வியாபார பணிகளில் மேன்மை உண்டாகும். மாறுபட்ட அணுகுமுறைகளால் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீங்க. பழைய வாகனங்களை மாற்றுவீங்க. அடிப்படை தேவைகளை மேம்படுத்தணும். நாளை நாள் நன்மை நிறைந்த நாள் என்று சொல்லலாங்க. நெக்ஸ்ட் விருச்சிக ராசி. தவறிய சில பொருட்கள் மீண்டும் கிடைக்கும். உயர் அதிகாரிகளுடைய அறிமுகம் நல்ல ஒரு மாற்றத்தை தரும். விடாப்படியாக செயல்பட்டீங்கன்னா சில வேலைகளை முடிக்க முடியும். உண்மையான உணர்வுகளை புரிந்து கொள்ளணும். உணவு பழக்கத்தில் சில மாற்றம் ஏற்படும். எதிர்பாராத வரவு உண்டாகும். பிறமொழி பேசக்கூடிய மக்களுடைய உதவி கிடைக்கும். மறதி விலகக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் மகர ராசி. மனதில் ஒரு விதமான கவலைகள் ஏற்பட்டு நீங்கும். வாகன பராமரிப்பு செலவுகள் ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் அலைச்சல் ஏற்படும். அரசு செயல்களில் இருந்து வந்த முரண்பாடு மறையும். பணிபுரியக்கூடிய இடத்துல ஆர்வமின்மை ஏற்படும். நியாயமான பேச்சுக்களை நம்பி கருத்துக்களை பகிர வேண்டாம். வியாபாரத்தில் புதிய அனுபவம் கிடைக்கும். பக்தி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. எதிர்பாராத சில பயணங்கள் உண்டாகும். புதிய கூட்டாளிகள் பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். சகோதரர்கள் வழியில ஒற்றுமை மேம்படும். நண்பர்கள் உதவியால் சாதகமான வாய்ப்பு அமையும். சுபகாரிய பேச்சுவார்த்தை நல்ல விதத்தில் நிறைவேறும். பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவம் உண்டாகும். பணிக்குரிய இடத்துல பொறுப்புகள் மேம்படும். சடன நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மீனராசி. சவாலான செயல்களையும் செய்து முடிக்க முடியும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் குறையும். விளையாட்டு சார்ந்த செயல்களில் ஆதாயம் உண்டாகும். கொடுக்கல் வாங்கல்ல ஆதாயம் ஏற்படும். மின்சாதன பொருட்களில் கவனம் வேண்டும். எடுக்கக்கூடிய முயற்சிகளை புதிய அனுபவம் ஏற்படும். பூர்வீக வீட்டை மாற்றி அமைக்கலாம். உங்களுக்கு நாளை ஒரு நாள் உயர்வு நிறைந்த நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க.
ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை வாரத்துடைய முதல் நாள் திங்கட்கிழமை இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக உங்கள் ராசிக்காரங்க என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற டெய்லி அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனில் இருக்கக்கூடிய பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ அப்படி பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேற ஒரு புதிய வீடியோவில் மீண்டும் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.